வணக்கம். இந்த பதிவில் வந்து பொதுவாகவே எக்ஸ்பிரி அமைப்பு உங்களுக்கு நிறைய பேர் கைரேகையில் நிறைய இடத்துல இருக்கலாம். ஆனால் குருமேட்லையும் சுக்கரமேட்லையும் உள்ளங்கையிலையும் எக்ஸ்பிரி அமைப்பு இருந்தால் தான் அது வந்து வளர்ச்சிகள் பெறும் சொல்லக்கூடிய அமைப்பு. பொதுவாக இந்த குருமேட்டில் உங்களுக்கு எக்ஸ்பிரி அமைப்புனா குழந்தைகளால் உங்களுக்கு வளர்ச்சிகள் பெறும். அதே நிலையில் சொத்து சுகங்கள் சேஃப்டி பண்ணக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். ப்ளஸ் வந்து பணம் எந்த ஒரு காலகட்டத்திலையும் உங்களுக்கு வந்து பணம் தட்டுப்பாடுகள் உங்களுக்கு ஏற்படாது. இதை தவிர்த்து சுக்கரமேட்டில் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிரி அமைப்பு இருக்குன்னா உங்களுக்கு மனைவியால் கணவருக்கு யோகம், கணவரால் மனைவிக்கு யோகம்ன்ற மாதிரி ஒரு கேட்டகரி போகும். மனைவியோட பூர்வீக சொத்து சார்ந்த விஷயம்னா கணவருக்கு வளர்ச்சிகள் பெறும். ப்ளஸ் வந்து மனைவி திருமணம் பண்ணதுலேருந்து கணவருக்கு யோகம்ன்ற மாதிரி கொண்டு வரும். பெண்களுக்கு வந்து கணவரால் யோகம்ன்ற மாதிரி ஒரு ஏழ்மையான வீட்டில் வரக்கூடியவங்க கூட கணவரோட வீட்டில் வந்து நல்ல ஒரு வசதியான வாழ்க்கையை வாழ்வாங்க. இடது கையில இருந்தாலும் சரி வலது கையில இருந்தாலும் சரி இந்த எக்ஸ்பிரி அமைப்பு மட்டும் ஆக்டிவேட் ஆகிடும். இருதய ரேகைக்கும் புத்தி ரேகைக்கும் இடையில உங்களுக்கு வந்து எக்ஸ்பிரி அமைப்பு இருக்குது. இந்த மாதிரி எக்ஸ்பிரி அமைப்பு இருந்ததுன்னா இவங்களுக்கு ஒரு 40 வயசு இல்லைன்னா 39 வயசு அந்த காலகட்டத்தை வந்து பெரிய அளவில் ரிச் பீப்புளாக ஆகுறாங்க. பிஸ்னஸில் சக்ஸஸ் பண்ணுறாங்க. சில பேர் பார்க்கும்போது அப்ராட் சார்ந்த விஷயம் பயணிச்சு பெரிய அளவில் வளர்ச்சி பெறுறாங்கன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. மேனேஜ்மெண்ட் போஸ்டிங்கில் சிஇஓ ஆகக்கூடிய அமைப்பு, எம்டி ஆகக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஹையர் ரேங்கிங்கில் பயணிக்கக்கூடிய மனிதர்கள் ஜாப்ஸ் அந்த விஷயம் பயணிக்கிறாங்க. உங்கள் கைரேகைகள் இருந்ததுன்னா கமெண்ட்டில் தெரிவிங்க. அதுக்கு உண்டான விளக்கத்தையும் நான் தெரிவிக்கிறேன்.